வெறுப்பு, அகங்காரம், திமிரு, நான் என்கின்ற அந்த அகந்தை, தன்னை எரித்து கொள்ளுதல், தன்னை எரித்து கொள்ளுதல். தன்னை எரிக்கிறதுனா மத்தவங்களை பார்த்து வெறுப்பாகிறது. வெறுப்பாகும் பொழுது தன் உடம்பே எரியும், நம்மளோட உயிர் சக்தியே போகும், உயிர் தன் பலத்தை இழக்கும். ஒருத்தவங்களை பார்த்து வெறுப்பாகும் பொழுது உயிர் தன் பலத்தை இழக்கும். பலத்தை இழக்கும் போது உயிர் சக்தி போயிடும், உயிர் சக்தி இருக்காது. ஞானி குருமுத்திரை சிவம் அவர்கள் எடுத்த ஞான பாடம். ஒருவரை பார்த்து வெறுக்கக்கூடாது, ஒருவரை பார்த்து வெறுக்கக்கூடாது. உள்தன்மையில வெறுப்பு இருக்கக்கூடாது. வெளியில கோபம், ஒரு பாசிட்டிவான ஒரு குழந்தைய திருத்தணும், ஒரு குழந்தைய மாத்தணும், சுத்தி இருக்கவங்களை கொஞ்சம் உணர வைக்கணும் அப்படின்னா சில விஷயத்துல ஐயோ அம்மா புலி வருது புலி வருதுன்னா ஓட மாட்டாங்க, தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அதை கொஞ்சம் கத்தி கோவமா சொல்லும் பொழுதுதான் பாசிட்டிவான கோபம் அழகானது, பாசிட்டிவான கோபம் அழகானது. ஏன்னா உள்தன்மையில தன்னை எரிச்சுக்க மாட்டாங்க. பாசிட்டிவா இருக்கிறவங்க வெளியில தான் கோவமா தெரிவாங்க, உள்தன்மையில தன்னை எரிச்சுக்க மாட்டாங்க. அது வந்து அந்த கோபம் வந்து ரொம்ப அழகானது. சில விஷயங்களை அமைதியா சொல்லி புரிய வைக்க முடியல, உணர்த்தியும் புரிய வைக்க முடியல, திட்டியும் புரிய வைக்க முடியல அப்படின்னா அந்த இடத்துல வந்து சில விஷயங்களை வந்து கொஞ்சம் கோபத்தோட அகங்காரத்தோட சொல்லும் பொழுது இது என்ன நம்மளே எதிர்த்து கேக்குது, என்னதான் சொல்லுது அப்படின்ட்டு காது கொடுத்து கேட்பாங்க, கொஞ்சம் உணரவும் ஆரம்பிப்பாங்க. ஒருவேளை நம்ம செய்யறதும் தப்பு, நம்ம செய்யறதும் தப்பு, இந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு கோபம் வருதுன்னா அப்ப நம்ம வந்து ஒருத்தவங்களை திணிக்க கூடாது, நமக்கு பிடிச்சதை வந்து மத்தவங்களுக்கு திணிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமும் வரும்னா அந்த இடத்துல பாசிட்டிவான திமிரும் அகங்காரமும் அழகானது. ஏன்னா நான் உள்தன்மையில எரிய மாட்டேன் இல்லையா, அந்த கோபம் ரொம்ப அழகானது. அதே மாதிரி ஒரு நபரை நீங்க தொடர்ந்து வெறுக்கிறீங்க, தொடர்ந்து அந்த நபரை நீங்க வெறுக்கிறீங்கன்னா அந்த ஆன்மாவுக்கு தெரிஞ்சிடும். ஒரு 2 நாள் 3 நாள் வந்து அந்த ஆன்மா வந்து கவனிக்க ஆரம்பிக்கும். 5வது நாள் அந்த 5-6 நாள் கழிச்சு நீங்க இன்னமும் அந்த கண்டினியூவா அந்த நபரை வெறுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா அதோட உயிராற்றல், அவங்களோட உயிராற்றல் வந்து நீங்க எந்த நபரை வெறுக்கிறீங்களோ அவங்கள தாக்கும். அப்படி தாக்கும் பொழுது அது எதிர்மறையாக மாறும். அந்த நபர் நீங்க எந்த நபரை வெறுக்கிறீங்களோ அந்த எண்ணத்தோட வாழறீங்களோ, வெறுக்கிறேன்ற ஒரு எண்ணத்தோட நீங்க வாழறீங்களோ அந்த நபர் அந்த நபரோட உயிராற்றலுக்கு அது தெரிஞ்சிடும். உயிராற்றலுக்கு தெரியும் பொழுது ஆப்போசிட்ல இருக்கிற அந்த நபரும் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க, விலக ஆரம்பிப்பாங்க. தன்னோட உயிரையோ தன்னோட பொருளையோ ஏதோ ஒரு விதத்துல பிரிக்கணும் இல்ல எடுத்துக்கணும்ன்ற ஒரு மனப்பக்குவத்துல இருக்கிறீங்க, இல்ல ஒருத்தவங்களை வெறுக்கிறீங்க, இந்த மாதிரியான ஒரு எண்ணத்தோட இருக்கும் பொழுது அந்த உயிராற்றலுக்கு தெரிஞ்சிடும். ஒரு 2 நாள் 3 நாள் வந்து அந்த உயிராற்றல் கவனிக்க ஆரம்பிக்கும். 4ஆம் நாள் 5ஆம் நாள் வந்து அந்த உயிராற்றலுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்கா அது வந்து நீங்க எந்த நபரை வெறுக்கிறீங்களோ அவங்க உடம்ப தாக்கும். தாக்கும் பொழுது அந்த நபர் ஆட்டோமேட்டிக்கா உங்களையும் வெறுக்க ஆரம்பிப்பாங்க, உங்களையும் வெறுக்க ஆரம்பிப்பாங்க, உங்களை விட்டு விலகவும் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நீங்க வெறுக்கிறீங்க இல்லையா? ஒரு உயிரை நீங்க அடிமைன்னு நினைச்சிட்டீங்கன்னா அடிமைன்ற ஒரு எண்ணம் உங்க மனதுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. இது எனக்கு அடிமையாதான் இருக்கணும், இது எனக்கு அடிமையாதான் இருக்கணும், இவ என்னை எதிர்த்தே பேசக்கூடாது, இவள பார்த்தாலே எனக்கு வெறுப்பு தான் வரணுன்ற ஒரு மனநிலைய வந்து நீங்க அழுத்தம் திருத்தமா மனதுக்குள்ள போட்டுட்டீங்க அப்படின்னா, அந்த நபரும் ஒரு ஆணோ பெண்ணோ எந்த நபரை நீங்க வெறுக்கிறீங்க, எந்த நபர் அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரோட உயிராற்றலுக்கு அது தெரிஞ்சிடும். ஆட்டோமேட்டிக்கா அந்த நபர் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. விலக ஆரம்பிப்பாங்க. நீங்க வெறுக்கிறீங்க, நீங்க அடிமைத்தனம் படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்றது அந்த உயிராற்றலுக்கு ஆன்மாவுக்கு அந்த உயிருக்கு உணர ஆரம்பிக்கும். உணர ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா விலக ஆரம்பிக்கும். உங்களை விட்டு விலகி இருக்கிறது தான் அழகு அப்படின்றத அந்த ஆன்மாவுக்கு புரிஞ்சிடும். நம்ம மனது வந்து இதுக்கு முழுமையான ஒரு சுதந்திரத்தை கொடுக்கணும். இந்த உறவு ரொம்ப அழகானது, இந்த உறவுக்கான ஸ்பேஸ், அதுக்கான இடத்த நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மன எண்ண ஓட்டத்தோட நீங்க இருக்கும் பொழுது அந்த ஆன்மா ஆட்டோமேட்டிக்கா கிட்ட வர ஆரம்பிக்கும். எப்ப வந்து இந்த நபர் என்னை எதிர்த்து பேசக்கூடாது, என்னோட காலுக்கு அடியில தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குன்னா அந்த ஆன்மாவை அதை தாக்க ஆரம்பிக்கும். அந்த ஆன்மாவும் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். சேரணும்னு நினைக்காது, விலகணும்னு தான் நினைக்கும். அதனால அந்த மாதிரியான எண்ணங்களை மாத்தணும். கணவன் மனைவிக்குள்ள உறவு, அதாவது தாய்க்கும் மகனுக்கும் மகளுக்கும் உள்ள உறவு, இந்த மாதிரி கூட எப்படி வேணாலும் எந்த உறவு வேணாலும் இதுல கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்ப ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உள்ள உறவு, தன்னோட மகனையோ மகளையோ தன்னோட பரிச்சயமான ஒரு உறவை பிரிக்கணும்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த உறவு மேல ஆகச்சிறந்த ஒரு நம்பிக்கை இருக்கு, என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை, அழுத்தம் திருத்தமான ஆகச்சிறந்த ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த உறவு வந்து உங்களை விட்டு பிரியாது, பிரியாது, ஒன்னாதான் இருக்கும், உங்க கூட தான் இருக்கும். பிரிக்கணும்ன்ற நோக்கத்தோட ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிரிக்கணும்ன்ற நோக்கத்தோட ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா, நீங்க அந்த நபரை கவனிக்காம உங்களோட அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தையும் அந்த ஆண் குழந்தையும் கவனிக்க ஆரம்பிக்கணும். கவனிக்க ஆரம்பிக்கணும்னா, ஏன் பையன் ஏன் பொண்ணு என்னை விட்டு எங்கேயும் போவாது, என்னை விட்டு எங்கேயும் போவாது, நான் அழுத்தம் திருத்தமான ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னோட ஆன்மா அதுல ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையில இருக்கும் பொழுது சுத்தி இருக்க அந்த உயிராற்றல், அதாவது உங்களுக்கு நீங்க யாரை வந்து எதிர்மறையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அதாவது பிரிக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தோட இருக்கிறாங்கன்ற ஒரு மனநிலையில இருக்கிறீங்களோ, அந்த நபரை விட நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை வச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களோட மகனையோ இல்ல உங்களோட மனைவியோ உங்களோட கணவனையோ பிரிக்க முடியாது, யாராலையும் பிரிக்க முடியாது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள உறவு, ஆண் வேற ஒரு பெண் கூட அஃபைர்ல இருக்காங்க, அதே மாதிரி பெண் வேற ஒரு ஆண் கூட அஃபைர்ல இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த கணவனுக்கு அந்த மனைவியை ரொம்ப பிடிக்கும், இல்ல இந்த மனைவிக்கு அந்த கணவனை ரொம்ப பிடிக்கும். அதாவது நல்ல மனைவி நல்ல கணவனுக்கு ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அழுத்தம் திருத்தமான ஒரு நம்பிக்கை வச்சா அஃபைர்ல இருந்தாலும் திருந்தி மறுபடியும் கணவன் மனைவி கிட்டயும் மனைவி கணவன் கிட்டயும் வந்து ஒன்னா சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க. ஒருவேளை ஏமாத்தணும்ன்ற ஒரு முடிவோட ஒரு கணவன் மனைவிக்குள்ள அந்த உறவு நீங்க உங்க கணவனை ஏமாத்தி நம்ம வேற ஒரு அஃபைர்ல இருந்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பெண்ணும், இல்ல மனைவியை ஏமாத்தி நம்ம வேற ஒரு பெண் கூட அஃபைர்ல இருந்துக்கலான்ட்டு அந்த ஆணும் நினைத்தால், ஆன்மா உள்ள இருக்கிற ஆன்மா வந்து பாவ புண்ணிய கணக்குகளை பதிவு செய்து கொண்டேதான் இருக்கும். உயிரை விட்டு ஒண்ணு போயிடுச்சுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஆன்மா, அந்த உயிர் உள்ளதானே இருக்கு, அந்த உயிர் மூலத்துல தானே இருக்கு, கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கும், ஒவ்வொன்றத்தையும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்ப நீங்க வேற ஒரு பெண் கூட நீங்க தொடர்புல இருக்கிறீங்க, வேற ஒரு ஆண் கூட நீங்க தொடர்புல இருக்கிறீங்க, அந்த நபரையே ஒரு நாள் முழுவதும் நினைத்து கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் அந்த ஆன்மாவுக்கு, அதாவது ஆப்போசிட்ல இருக்கிற கணவருக்கும் இல்ல அந்த மனைவிக்கும் தெரிஞ்சிடும். தெரிஞ்சிடும்னா எப்படின்னா ஆன்மாவுக்கு தெரிஞ்சிடும். ஆன்மாவுக்கு தெரியும் பொழுது வெளியில தான் வார்த்தைகள் வராது. ஏன்னா அறிவுக்கு தெரியாது இல்லையா, ஆன்மாவுக்கு புரியும் இல்லையா. ஆட்டோமேட்டிக்கா வந்து தன்னோட கணவனை விட்டு அந்த மனைவி விலக ஆரம்பிக்கும். அதாவது ஆண் வேற பொண் கூட அஃபைர்ல இருந்தா, அதே மாதிரி அந்த பெண் வேற ஆண் கூட அஃபைர்ல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆன்மா விலக ஆரம்பிக்கும். ஒரு வெறுப்பும் வரும். அதுக்கான டைமும் கொடுக்க மாட்டாங்க. ஆன்மா விலகுது இல்லையா, நம்ம எந்த உயிரை அதிகமா எதிர்பார்க்கிறோமோ, எந்த உயிருக்காக வந்து அதிகமா நம்மளோட மூளையும் நம் மனமும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுதோ, அந்த ஆன்மா தான் அதிகமா நம்மளை எதிர்பார்த்துட்டு இருக்கும். அந்த ஆன்மா தான் நம்மளை அதிகமா எதிர்பார்த்துட்டு இருக்கும். ஆனா எந்த நபரை நீங்க எதிர்பார்க்கவே இல்லையோ, அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும், நீங்க வேற ஒரு நபருக்காக அதிக நேரம் ஒதுக்குனீங்கன்னா நம்ம பக்கத்துல இருக்கிற உறவு நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஆன்மாவுக்கு தெரியும் இல்லையா, அந்த உயிருக்கு தெரியும் இல்லையா, ஆட்டோமேட்டிக்கா அந்த உயிராற்றல் வந்து விலக ஆரம்பிக்கும். எந்த உயிர் நம்மளை அதிகமா கேர் பண்ணிக்குதோ, எந்த உயிர் அதிகமான நேரத்தை நமக்காக ஒதுக்குதோ, அந்த உயிர் கூட தான் போய் வந்து நம்ம பேசணும் பழகணுன்ற ஒரு எண்ணம் அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரும். இது இறை சட்டம். இறை சட்டத்துல இது தெரியாதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒரு வெறுப்பும் விரிசலும் வந்து வர ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒன்னா வாழ்ந்தாலும் ஒன்னா வாழாத மாதிரிதான் இருக்கும். ஒன்னா வாழ்ந்தாலும் வாழாத மாதிரிதான் இருக்கும். அது தாயாக இருந்தாலும், ஒரு தங்கையாக இருந்தாலும், ஒரு அண்ணனாக இருந்தாலும், கணவன் மனைவி உறவாக இருந்தாலும், ஒன்னா இருந்தாலும் விரிசலோட தான் இருக்கும். ஏன்னா நீங்க வேற ஒரு உயிருக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க. உங்க மனநிலைய அந்த நபருக்கு, அந்த பெண்ணுக்கோ ஆணுக்காகவோ நேரத்தை ஒதுக்கும் பொழுது பக்கத்துல இருக்க ஆன்மா ஆட்டோமேட்டிக்கா விலக ஆரம்பிக்கும். பக்கத்துலதான் இருப்பாங்க, ஆனா விலகி இருக்கிற மாதிரிதான் தோணும். ஏன்னா உயிராற்றல் இங்க இருக்காது. உங்களோட உயிராற்றல்.